மூதூர் என சிலப்பதிகாரமும், மல்லன் மாநகர் என திருவிளையாடல் புராணமும், மல்லன் பேரூர் என நெடுநல் வாடையும் விளம்பி இருக்கிற சங்கம் வைத்து தமிழை வளர்த்த பாண்டியர் தலைநகரான மதுரை மண்ணில் கடுங்கோன் பாண்டியன் என்கிற ஒரு பாண்டிய வேந்தன் மீண்டும் 300 ஆண்டுகளுக்கு பின் படை திரட்டி கன்னட களப்பிரர்களுடைய ஆட்சியை அகற்றிவிட்டு இந்த மண்ணிலே மீண்டும் பாண்டியர் ஆட்சியை நிறுவினார். ஆனால் தொடர்ச்சியாக 3 மாதங்களாக 10-19 படுகொலைக்கு மேல் இங்கே நடந்திருக்கிறது. அதையும் கண்டிக்கக்கூடிய, தடுத்து நிறுத்தக்கூடிய கடமையும் பொறுப்பும் மரியாதைக்குரிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் Anbumani Ramadoss அவர்களுக்கும், மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய அனைத்து தமிழ் சமூக ஆளுமைகளுக்கும் தலைமைகளுக்கும் அது இருக்கிறது. இந்த நடந்த கலவரங்களுக்கு பின்புலமாக சாதி வெறி மட்டுமல்லாமல் கஞ்சா, சாராயம், முழுக்க முழுக்க கஞ்சாவும் சாராயமும் தான் இந்த வேலையை செய்ய வைக்கிறது. தமிழ் சமூக ஐக்கியம் என்கிற களத்திலே நின்று அனைத்து தமிழ் சாதிகளும் ஒன்றிணைந்து களம் காணக்கூடிய காலம் வந்துவிட்டது. அதற்கு நமக்குள் இருக்கக்கூடிய அகமுரண்பாடுகளை களைந்துவிட்டு புறப்பகை எது என்பதை உணர்ந்து நாம் இணைந்து நிற்க வேண்டியது காலத்தின் தேவை. பட்டியல் வெளியேற்றம் என்கிற கோரிக்கை, தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியல் சாதிகளில் இருந்து எஸ்சி பட்டியலில் இருந்து நீக்கி முன்னேறிய வகுப்பினர் எஃப்சியில் சேர்க்கக்கூடிய போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். சமூக நிகர்மை போராளி மாவீரன் இமானுவேல் சேகரன் நினைவிடத்தில் இருந்து வருகிற பிப்ரவரி 10ஆம் நாள் இந்த போராட்டத்தை, இந்த நடைபயணத்தை, சென்னை கோட்டையை நோக்கிய நடைபயணத்தை நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். மல்லன் மூதூர் என சிலப்பதிகாரமும், மல்லன் மாநகர் என திருவிளையாடல் புராணமும், மல்லன் பேரூர் என நெடுநல் வாடையும் விளம்பி இருக்கிற சங்கம் வைத்து தமிழை வளர்த்த பாண்டியர் தலைநகரான மதுரை மண்ணில் சமூக நீதி காக்க Pattali Makkal Katchi முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு கருத்தரங்க நிகழ்விற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய தமிழின போராளியின் தவ புதல்வனே, தமிழர் தலைவனே, பழந்தமிழர் ஆட்சியை மீட்க வந்த பார்வேந்தனே, பசுமை தாயகம் படைக்க வந்த பாட்டாளிகளின் படைத்தலைவனே, பொது இடத்தில் புகைப்பிடித்தல் கூடாது என்பதை பொது சட்டமாக்கிய பொதுநல மருத்துவனே, சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையில் குறுந்தணு ஆய்வகத்தை கொண்டு வந்த பெருந்தன்மை கொண்ட பேராளனே, மதுரை, தாம்பரம், வேலூர், கன்னியாகுமரி உள்ளிட்ட 10 இடங்களில் விபத்துக்காய சிகிச்சை மையம் கொண்டு வந்த கொள்கையாளனே, உலகின் மிகப்பெரிய சுகாதார திட்டமான தேசிய ஊரக சுகாதார திட்டத்தினை தொடங்கி வைத்த தேசத்தின் தலைமகனே, தேசிய தலைவனே, சீர்கெட்டு கிடந்த ஆரம்ப சுகாதார நிலையங்களையும் அரசு மருத்துவமனைகளையும் சீர்படுத்திய சீர்மிகு தலைவனே, சிந்தனையாளனே, தருமபுரி மொரப்பூர் புதிய ரயில்வே இணைப்பை கொண்டு வந்த கோமகனே, ஆன்லைன் சூதாட்டத்தை ஒழிக்க ஆர்த்தெழுந்த தமிழ் மகனே, சமூக நீதி காக்க சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த கோரி களம் கண்டு வரும் நாளைய தமிழகத்தை கட்டி ஆளப்போகும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்பிற்குரிய அண்ணன் மருத்துவர் Anbumani Ramadoss அவர்களே, அவர்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே குழுமியிருக்கிற பல்வேறு சமூக தலைவர்களே, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அன்பிற்குரிய அண்ணன் வடிவேல் ராவணன் அவர்களே, எமக்கு முன்பாக உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய அண்ணன் கரிகோல் ராஜன் அவர்களே, அண்ணன் செல்வகுமார் அவர்களே, அண்ணன் ஆதி நாராயணன் அவர்களே, அண்ணன் காசிநாதன் அவர்களே, அண்ணன் ஹரிமாதவன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே நன்றியுரையாற்றவிருக்கிற சண்முகநாதன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து தொகுத்து வழங்கி இருக்கக்கூடிய என்னுடைய நீண்ட நாள் நண்பரும் அன்பருமான அன்பிற்குரிய அண்ணன் வழக்கறிஞர் பாலு அவர்களே, இங்கே குழுமியிருக்கக்கூடிய தமிழ் சமூக உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் மள்ளர் மீட்பு களத்தின் சார்பாகவும் தமிழர் குடிகள் கூட்டமைப்பின் சார்பாகவும் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் சார்பாகவும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டில் ஒரு தமிழராட்சி எப்போது மலரப்போகிறது என்கிற வேட்கையோடு ஏக்கத்தோடு ஏங்கிக் கொண்டிருந்த எம்மை போன்ற இளைஞர்களுக்கெல்லாம் இன்றைக்கு ஒரு நம்பிக்கையை அண்ணன் Anbumani Ramadoss அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இங்கே சாதியை பற்றி பேசக்கூடாது, சமூக நீதி என்பதை விலக்கிவிடக் கூடாது என்பதற்காக சாதி ஒழிப்பு அரசியல் என்ற ஒன்றை இங்கே பேசி மாற்றார் இந்த மண்ணை ஆள்வதற்கு வழிவகை செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அரசியலை அடித்து நொறுக்கி இன்றைக்கு சமூக நீதிக்கான ஒரு தமிழர் அரசை நிறுவுவதற்கான ஒரு கூட்டத்தினுடைய தொடக்கமாக இந்த நிகழ்வு இங்கே அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. சாதி ஒழிப்பு என்பது ஒரு ஆகாவளி கோட்பாடு, சாதி ஆதிக்க ஒழிப்பு என்று பேசுவதிலே பொருள் இருக்கிறது. எனவே சாதிதான் இங்கே சமூகமாக, சமூகம் என்றால் தொழிலை அடிப்படையாக கொண்டது, இனம் என்றால் மொழியை அடிப்படையாக கொண்டது, சாதி என்பது கொள்வினை கொடுப்பினையை அடிப்படையாக கொண்ட ஒரு உறவு முறை கட்டமைப்பு. அதை ஒருபோதும் ஒழிக்க முடியாது என்கிற உண்மையை எமது உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு சாதி ஆதிக்க ஒழிப்பினுடைய தேவை இருக்கிறது. அண்ணன் ஆதிநாராயணன் பல்வேறு செய்திகளை பகிர்ந்தார்.
இந்த மதுரை மண்ணுக்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கிறது. கிபி 3ஆம் நூற்றாண்டு முதல் 6ஆம் நூற்றாண்டு வரை கன்னடர்களான களப்பிரர்கள் இந்த நாட்டை கைப்பற்றி ஆண்டார்கள். கடுங்கோன் பாண்டியன் என்கிற ஒரு பாண்டிய வேந்தன் மீண்டும் 300 ஆண்டுகளுக்கு பின் படை திரட்டி கன்னட களப்பிரர்களுடைய ஆட்சியை அகற்றிவிட்டு இந்த மண்ணிலே மீண்டும் பாண்டியர் ஆட்சியை நிறுவினார். அதுபோல பாண்டியர் நாட்டில் மட்டுமல்ல, இங்கே தமிழர் நாட்டிலும் தமிழர் அல்லாதவர்கள் ஆட்சியை அகற்றி ஒரு தமிழர் அரசை, தமிழர் ஆட்சியை நிறுவுவதற்காக களம் கண்டிருக்கிறார் மருத்துவர் அண்ணன் Anbumani Ramadoss அவர்கள். இதைத்தான் இந்த மதுரை மண் நமக்கு உணர்த்துகிறது. அதைவிட இந்த மதுரை மண்ணுக்கு இன்னொரு சிறப்பு இருக்கிறது. அதுதான் 1989 மார்ச் 5ஆம் தேதி இந்த மதுரை மண்ணிலே வன்னியர் தேவேந்திரகுல வேளாளர் மாநாட்டை மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களும் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களும் இணைந்து நின்று இந்த மண்ணிலே நிகழ்த்தி காட்டினார்கள். ஒரு தமிழ் சமூக இணக்கத்தினுடைய தொடக்க புள்ளியாக அந்த நிகழ்வை இங்கே அரங்கேற்றினார்கள். அந்த நாள் மார்ச் 5 தான் என்னுடைய பிறந்த நாள் என்பதையும் நான் இந்த அவையிலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். இப்படியாக வன்னியர் தேவேந்திரகுல வேளாளர் என்கிற இரண்டு சமூகங்களை இணைத்த Pattali Makkal Katchi இன்றைக்கு தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய, வட தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகமான அனைத்து சமூகங்களையும் இணைக்கக்கூடிய கடமையையும் பொறுப்பையும் அண்ணன் அன்புமணி அவர்கள் இன்றைக்கு ஏற்றிருக்கிறார்கள். அதுதான் இந்த கூட்டத்தினுடைய நிகழ்வு. இங்கே மிகப்பெரிய எண்ணிக்கை வலிமை உள்ள சமூகம் வட தமிழ்நாட்டில் பறையர் சமூகம், வன்னியர் சமூகம், முத்தரையர் சமூகம், தெற்கே தேவேந்திரகுல வேளாளர் சமூகம், மறவர் சமூகம், கள்ளர் சமூகம், அகமுடையார் சமூகம், நாடார் சமூகம், கோணார் சமூகம், மீனவர் சமூகம் என்று பல லட்சங்களை எண்ணிக்கை வலிமை உள்ள சமூகங்கள் இருக்கிற போது இங்கே கோடி கோடி பேர் இருக்கக்கூடிய இந்த சமூகங்கள் எல்லாம் ஆட்சி அதிகாரத்தின் பக்கம் நெருங்க முடியாமல் உணர்விழந்து உறங்கிக் கொண்டிருக்கிறோம். அதனால் தான் இங்கே 4 வீட்டுக்காரர்கள் நாட்டாமை செய்கிற அவலம் அரங்கேறி கொண்டிருக்கிறது. எனவே அந்த அவலத்தை நீக்குவதற்கு, இந்த மண்ணிலே தமிழராட்சியை ஏற்படுத்துவதற்கு ஒரு வலிமை உள்ள சக்தியாக, ஒரு வலிமை உள்ள அரசியல் ஆற்றலாக Pattali Makkal Katchi இன்றைக்கு உருவெடுத்து நிலை கொண்டு நிற்கிறது. அந்த கட்சியை ஆதரிக்கக்கூடிய கடமையும் பொறுப்பும் ஒவ்வொரு தமிழர் குடியில் பிறந்த தமிழ் மகனுக்கும் இருக்கிறது என்கிற செய்தியை இந்த வேளையிலே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு 20 ஆண்டு காலமாக ஏறத்தாழ மள்ளர் மீட்புக் களம் தொடங்கி தென் தமிழகமே கலவர பூமியாக இருந்த சூழலில் ஒரு கருத்தியல் இயக்கத்தை நாம் உருவாக்கி கருத்தியலை விவாதிக்கக்கூடிய களமாக தளமாக மாறி நிற்கிற வேளையிலே கடந்த 2-3 மாதங்களாக தென் தமிழகத்தில் தொடர்ச்சியான சாதிய படுகொலைகள் அரங்கேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. அதன் பின்புலத்தை ஆய்வு செய்ய முடியவில்லை. அதன் பின்புலம் எந்த அரசியல் இருக்கிறது, என்ன சதித்திட்டம் இருக்கிறது, இப்படி தமிழர்களெல்லாம் தமிழ் சமூகங்களெல்லாம் ஒன்று சேர்கிற நிலையை சிதறடிப்பதற்காக, தமிழ் சமூகங்களை சீரழிப்பதற்காக அரசனுடைய துணையோடு இன்றைக்கு உளவுத்துறையினுடைய கண் பார்வை இல்லாமல் அசைவில்லாமல் எந்த ஒரு அசம்பாவிதமும் இங்கே அரங்கேற முடியாது. ஆனால் தொடர்ச்சியாக 3 மாதங்களாக 10-19 படுகொலைக்கு மேல் இங்கே நடந்திருக்கிறது. அதையும் கண்டிக்கக்கூடிய, தடுத்து நிறுத்தக்கூடிய கடமையும் பொறுப்பும் மரியாதைக்குரிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் Anbumani Ramadoss அவர்களுக்கும் மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய அனைத்து தமிழ் சமூக ஆளுமைகளுக்கும் தலைமைகளுக்கும் அது இருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு வாழ்க்கை தத்துவத்தையும் உலக மகத்துவத்தையும் உணர்ந்து இந்த தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக நாம் கூடியிருக்கிறோம், தமிழ் மக்களுடைய நலனுக்காக கூடியிருக்கிறோம். மீண்டும் இந்த தமிழ் சமூகம் காட்டுமிராண்டி காலத்தை நோக்கி திரும்பிவிடக் கூடாது, அது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்கிற செய்தியை, என்னுடைய மக்கள் சொன்ன செய்தியை இந்த மக்கள் மன்றத்திலே, இந்த அவையிலே நான் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனால் ஒரு சொல் மெல்லும் கொல்லும், ஒரு சொல்லில் ஒரு கலவரத்தை நாம் ஏற்படுத்திவிட முடியும். அதுவா வாழ்வு? அதுவா வாழ்வு? எனவே இந்த நடந்த கலவரங்களுக்கு பின்புலமாக சாதி வெறி மட்டுமல்லாமல் கஞ்சா, சாராயம், முழுக்க முழுக்க கஞ்சாவும் சாராயமும் தான் இந்த வேலையை செய்ய வைக்கிறது. எனவேதான் ஐயா தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவருடைய வழிகாட்டலில் இங்கே ஒரு மது ஒழிப்பு போராட்டத்தை, மது ஒழிப்பு கொள்கையில் உறுதியாக நிற்கக்கூடிய ஒரே கட்சி இந்த நாட்டிலே பாட்டாளி மக்கள் கட்சியாக மட்டுமே இருக்கிறது. எனவே பாட்டாளி மக்கள் கட்சி முன்வைக்கிற தீர்வு என்பதுதான் சமூகத்தில் நிலவுகிற அத்தனை சீரழிவுகளுக்குமான தீர்வாக அது அமையும் என்கிற செய்தியை சொல்லி, பாட்டாளி மக்கள் கட்சி என்பது ஒரு சாதி கட்சி என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு வரை அந்த பிம்பத்தை தான் பிறர் கட்டமைத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி என்பது தேவேந்திர குல வேளாளர்களுக்கான கட்சியாக, ஒரு காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி என்றால் அது பள்ளர் கட்சி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வன்னியர் தேவேந்திரர் ஒருதாய் மக்கள் உறவை பேணிய கட்சி. அது மட்டுமல்ல, பறையர் சமூகத்தினுடைய கட்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தது. பறையர் சமூகத்திற்கு ஐயா எழில்மலை அவர்களுக்கும் பொன்னுச்சாமி அவர்களுக்கும் அதிகாரத்தை பகிர்ந்து கொடுத்த தாயுள்ளம் கொண்ட தலைமையாக நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா வரலாற்றிலே நிமிர்ந்து நிற்கிறார். அதையெல்லாம் மூடி மறைத்துவிட்டு இது ஒரு சாதி கட்சி போல, சாதி வெறியூட்ட கட்சி போல கட்டமைக்க நிற்கிறார்கள். அந்த கட்டமைப்புகளை எல்லாம் பிற தமிழ் சமூகங்கள் அவர்களோடு கைகோர்த்து உடைத்து நொறுக்கி, இது சாதி கட்சிகள் அல்ல, இது ஒரு சாதிக்கான கட்சிகள் அல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழ்ச்சாதிகளுக்குமான கட்சி Pattali Makkal Katchi என்பதை நாம் நிறுவ வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது காலத்தின் தேவை. இது குறித்து அறிவர் அம்பேத்கர் அவர்களும் பதிவு செய்திருக்கிறார். மேகவன்சி என்கிற ராஜஸ்தானிய எழுத்தாளரும் இது குறித்து பதிவு செய்திருக்கிறார். இந்த கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டு நாம் சாதி ஒழிப்பு என்கிற போலி அரசியலை, புரட்டு அரசியலை புறந்தள்ளிவிட்டு சமூக நல்லிணக்கம், தமிழ் சமூக ஐக்கியம் என்கிற களத்திலே நின்று அனைத்து தமிழ் சாதிகளும் ஒன்றிணைந்து களம் காணக்கூடிய காலம் வந்துவிட்டது. அதற்கு நமக்குள் இருக்கக்கூடிய அகமுரண்பாடுகளை களைந்துவிட்டு புறப்பகை எது என்பதை உணர்ந்து நாம் இணைந்து நிற்க வேண்டியது காலத்தின் தேவை. இந்த வேளையிலே அண்ணன் அவர்களிடத்திலே ஒரே ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர் சமூகம், இந்த சமூகத்திற்கு Pattali Makkal Katchi வழங்கிய அங்கீகாரம் அளப்பரியது. பாட்டாளி மக்கள் கட்சியிலே மாநில பொருளாளராக அண்ணன் பசுபதி பாண்டியன் அங்கம் வகித்தார். அண்ணன் ஜான் பாண்டியன் மாநில தலைவராக அங்கம் வகித்தார், மாநில இளைஞரணி தலைவராக. இன்றைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக அண்ணன் வடிவேல் ராவணன் அவர்கள் திகழ்ந்து வருகிறார். அந்த உரிமையோடு நாங்களும் உங்களோடு கரம் கோர்த்து நிற்க கடமைப்பட்டிருக்கிறோம். எங்களுடைய ஒற்றை கோரிக்கை, தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினுடைய அத்தனை கோரிக்கைகளையும் அரசியல் படுத்தியவர் எங்கள் ஐயா தமிழின போராளி மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் மட்டுமே. தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை வந்ததா, அதற்கும் ஐயா தான் முதன் முதலிலே குரல் கொடுத்தார். அதே போல இன்றைக்கு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினுடைய ஒற்றை கோரிக்கையாக பட்டியல் வெளியேற்றம் என்கிற கோரிக்கை, தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியல் சாதிகளில் இருந்து எஸ்சி பட்டியலில் இருந்து நீக்கி முன்னேறிய வகுப்பினர் எஃப்சியில் சேர்க்கக்கூடிய போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். சமூக நிகர்மை போராளி மாவீரன் இமானுவேல் சேகரன் நினைவிடத்தில் இருந்து வருகிற பிப்ரவரி 10ஆம் நாள் இந்த போராட்டத்தை, இந்த நடைபயணத்தை, சென்னை கோட்டையை நோக்கிய நடைபயணத்தை நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். அந்த நடைபயணத்தை சமூக நீதி காவலராக களம் கண்டிருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், நாளைய வருங்கால தமிழக முதல்வர் அண்ணன் Anbumani Ramadoss அவர்கள் அந்த பயணத்தை தொடங்கி வைக்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் சார்பாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.